Hi friends, welcome to Note Class. என்னோட நேம் பார்த்தீங்கன்னா விஜி தன்யஸ்ரீ. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு சாங் பாடலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் நார்மலாக இருக்கு என்னோட வாய்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவாய் எலியளிக்கும் வாதவூரெங்கோ திருவாசகம் என்னும் தே. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதம் கெடுத்தாண்ட வேதனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சே. ஸோ சிவனுக்கு ஒரு பாட்டு பாடியாச்சு. அப்பாவுக்கு மட்டும் பாடினா போதுமா? அவங்க ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்க கோச்சுக்க மாட்டாங்களா? So song two, Murugar song. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்த நிச்சயெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்த நிச்சயெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. வெள்ளமது பள்ளம் தன்னிலே பாய் தன்மை போல் உள்ளம் தன்னிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், இந்த கள்ளம் எல்லாம் கரைந்தது பாம். வெள்ளமது பள்ளம் தனிலே பாய் தன்மை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், இந்த கள்ளம் எல்லாம் கரைந்தது பா. நெஞ்சமதில் கோவிலமைத்து அதிலே நேர்மையெனும் தீபம் வைத்து என் வஞ்சம் எல்லாம் அழித்து கற்பூரமாயெரித்து உன்னை கண்டு மகிழ்வேன். அலைக்கடலோரத்திலே இந்த அன்பான சண்முகனே வா, நீ அலையாய் மனம் தருவாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடலோரத்திலே எந்தன் அன்பான சண்முகனே வா. சாங் த்ரீ, பிள்ளையார். ஓம் எனும் பிரணபரூபநாயகா, ஓம் எனும் பிரணபரூபநாயகா, உமையவளின் பாலனே விநாயகா விநாயகா, உமையவளின் பாலனே விநாயகா விநாயகா, தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா, தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா, தேவாதி தேவனே விநாயகா விநாயகா, தேவாதி தேவனே விநாயகா விநாயகா, ஓம் எனும் பிரணபரூபநாயகா, வல்வினைகள் தீர்க்கும் சக்தி நாயகா. ஸோ அவ்வளோதான். நான் பாடின சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye.